எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்னா வந்து ஜெனிமா, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமையல்?
இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து சமைக்கிறதுக்கு வந்து ஓட்டு கனவா தான் எடுத்திருக்கோம். ஓட்டு கனவா ரொம்ப ரப்பான கனவானால அவிச்சு தான் கிரேவி பண்ண போகிறோம். நம்ம எப்படி அவிச்சு கிரேவி பண்ணுறோம்னு வீடியோவில் தொடர்ந்து பாருங்க.
என்ன சொல்லி சமைக்கலாமா?
சமைக்கலாம்.
வாங்க சொந்தங்களை சமைக்கலாம்.
நம்ம ஏற்கனவே வந்து கனவா மீனை வந்து வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அவியத்தான் போட போகிறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ கனவா மீனை அவிய போட்டுக்கிறோம் அடுப்பில். இப்போ கனவா மீன் அவிஞ்சு வர்றதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா அரைச்சி எடுத்துக்கிறோம். நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு இப்போ என்னென்ன ஜாமான் எடுத்திருக்கோம்னா, அரை முடி தேங்காய் எடுத்திருக்கோம், 3 பச்சைக்காய் எடுத்திருக்கோம், ஒரு கையளவு சீரகம், ஒரு கையளவு பெரிய சீரகம், இது ஒரு மட்டன் முடி எடுத்திருக்கோம். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். நம்மளுக்கு கனவா நல்லா அவிஞ்சு வந்துருச்சுங்க. இறக்கி வச்சு கனவா கிரேவி வைக்கிற கடி சட்டி அடுப்புல வச்சுக்கிறோம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்மளுக்கு எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். 2 கருவேப்பிலை போட்டுக்கிறோம். 2 பெரிய வெங்காயம் வெட்டி போட்டுக்கிறோம். இப்போ நம்ம அம்மியில இஞ்சி வெள்ளை வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம கணவாயை சேர்த்துக்கிறோம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். இப்போ நம்ம அவிச்சு வச்சு தண்ணியவே ஊற்றிக்கிறோம்.
இப்போ நம்மளுக்கு கனவா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு சாப்பிடுவோம்.
என்னடா தங்க பிள்ளைகள சாப்பிடுமா? சாப்பிடுங்க தான் என் தங்கங்களா. என்னத்தா ரசம் வேண்டாமா? கனவா சார்லே விறகுலாம் சொல்லிடுறியோ? அது நல்ல ஐடியா தான் என் பிள்ளைகளுக்கு.
எனக்கு தான் 10. நாளைக்கு உனக்கு தானே, இன்னைக்கு உனக்கு தானே தோல் 10 என்னப்பா? இப்போ எனக்கு தாளே, இப்போ எனக்கு தாளே ஆவிட்டாங்க.
சார்லே விரவணுமாக்கு?
தாழ்னா அடிக்கல போடுவாக்கா தாடுமா கடிக்கல ஐட்டா காடு கனவா நீயா அத்தை கொடுத்ததா? அத்தை கொடுத்த, அத்தை கொடுத்த, யாரு கொடுத்தா?
அத்தை அத்தை கனவா கொடுத்தா?
கருண் கொடுத்தையா?
ஆமா. சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து புளி ரசம் வச்சு கனவா கிரேவி வச்சு தாங்க நம்ம சாப்பிடுறோம். இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ரசம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கனவா கிரேவியே வந்து விரவி கொடுத்தாச்சு. கனவா கிரேவில வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ரசம் ஊத்தி கனவா கிரேவி வச்சு நம்ம சாப்பிடுறோங்க.
உங்களுக்கு மாத்தி மாத்தி, எங்களுக்கு மாத்தி மாத்தி, கலர் கலரா தான் எல்லாரும் திங்கணும். அடிச்சுக்கோங்க.
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?
சொந்தங்களே, இன்னைக்கு வந்து இந்த கனவா கிரேவி சமைச்சு எடுக்கிறதுக்குள்ள உயிரே போயிருச்சுங்க. நம்ம பகுதியில வந்து சரியான மழை 2 நாளா தொடர்ந்து வந்து பேஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் சரி நம்மளுக்கு வந்து இந்த விறகடுப்புல சமைச்சு நம்மளுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கனவா மீனை பொறுத்தவரையும் அவிக்காம நம்ம சாப்பிடவே முடியாதுங்க. ஏன்னா ரொம்பவே ரப்பா இருக்கும். இந்த கணவாயை மெல்லிசமா சாப்பிடறதுக்காகத்தான் இந்த கணவாயை வந்து அவிச்சு எடுப்பாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு நம்ம அவிச்சு எடுத்து நம்ம கிரேவி பண்ணி நம்ம சாப்பிடுறாங்க. ரொம்பவே ரப்பா இருக்கக்கூடிய கனவா வந்து அவிச்சு கிரேவி பண்ண இந்த வாங்க பூ மாதிரி ஆயிருச்சுங்க.
நீ தூங்க வராதே, உனக்கு தூங்கலையா?
அவருக்கு தான் தூக்கம் வரும். இங்க பாருங்க, கனவாக்கு தூங்க மாட்டாங்க இன்னைக்கு. என்ன அம்மா அடியே தொடர்ந்து தான் நான் தூக்குவேன்.
உண்மைக்குமே வந்து கனவா கிரேவி வந்து அவ்வளவு ஒரு அல்டிமேட்டா இருக்குங்க சாப்பிடுறதுக்கு.
தூங்கிதான் பிடிக்கும். ஆனா அதுக்கு தூங்க மாட்டேன். தெரியும் பேச்சு.
என்னடா தங்க பிள்ளைல எப்படா இருக்கு? செம்மையா இருக்குதாடா.
இன்னைக்கு நாங்க வச்ச கனவா கிரேவி எப்படி இருந்துச்சு வீடியோ கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
ஆமா, ஷேர் பண்ணுங்க, சொல்லிக்கிறேன்.
இந்த ஒரு வீடியோ போய் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புதுசப்படி நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க,
என்ஜாய் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணுங்க. சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு டாட்டாவை.
டாடா.
போயிட்டு வரங்க, அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
போயிட்டு வரோம்னா அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.